குடும்பமாக சேர்ந்து எல்லாருமே பெரிய சபதம் எடுக்கிறாங்க. எல்லாருமே நல்லா சப்போர்ட்டிவாக ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க. காவேரி விஜய் கிட்ட போய் ஹெல்ப் கேட்குறாங்க. மாதிரி எங்கள் அப்பா கிட்ட நம்ம வாங்கணும், வாங்கியே ஆகணும், அம்மாவுக்கு அதான் ரொம்ப ஆசை அப்படின்னு சொல்கிறாங்க. காவேரிக்காண்டி நான் என்ன வேணாலும் பண்ணுவேன்னு டாக்குமெண்ட்ஸ்லாம் சூப்பராக பக்காவாக ரெடி பண்ணுறாங்க. அது அவங்களோட வீடுதான்ற ப்ரூஃபையும் போலீஸ்கிட்ட போய் கொடுத்துட்றாங்க. அங்கே சலசலப்பு அப்படி இப்படின்னு நடக்கும்போது போலீஸ்காரங்க சூப்பர் என்ட்ரி கொடுக்குறாரு. இது வந்து இவங்களோட வீடு தான் பசுபதி, உனக்கு இதுக்கு சம்மந்தம் கிடையாதுன்னு சொல்லி டாக்குமெண்ட்ஸ் எல்லாத்தையும் சாரதா கையில் கொடுக்கவும் சாரதாவுக்கு ரொம்பவே சந்தோஷம். எப்படி வந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விஜய் தான் போய் கொண்டுட்டு போய் கொடுத்துருப்பாரு எல்லா டாக்குமெண்ட்ஸையும். இந்த மாதிரி ப்ரூஃபு, இவங்க வீடு இது இப்படி இப்படி இருந்ததெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு காவேரிக்கு ரொம்பவே சந்தோஷமாக போயிடும். எல்லாருமே அங்கே சந்தோஷப்படுறாங்க, சாரதா எல்லாருமே. ஆனால் விஜய் தான் பண்ணாருன்னு தெரியாது. விஜய் லாஸ்ட்டாக போய் ஹக் பண்ணி சூப்பராக இருக்குது. இதான் அடுத்து.